Welcome to Sahas academy. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நோட்டிஃபிகேஷனை எதிர்நோக்கி ஸ்டடி பிளான் போட்டதன் பிரகாரம் நாற்பத்தஞ்சு நாள் ஸ்டடி பிளான் பிரகாரம் முதல் வகுப்பை இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். கடைசி வரைக்கும் போராடி வெற்றி பெற வாழ்த்துக்கள். வாங்க பாடத்துக்குள்ளே போவோம். கவிதை பேழை இயல் ஒன்று கவிதை பேழையில் இன்பத்தமிழ் இன்பத்தமிழ்ன்ற டாபிக்கு பார்ப்போம். நமது தாய்மொழியாகிய தமிழை தமிழ் இலக்கியங்கள் போற்றுகின்றன. தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது. இதெல்லாம் கேள்வியில் கேட்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு. தற்கால இலக்கிய மரபாக கருதப்படுறது தமிழ் வணக்கம். தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது. பாரதிதாசன் தமிழை பலவாறாக போற்றுகிறார். கண்ணே மணியே என்று குழந்தையை கொஞ்சுவதும் உண்டு. அதுபோல அவர் நம் செந்தமிழுக்கு பெயர்கள் பல சூட்டி மகிழ்வதை காண்போம். இந்த பாடல்ல இருக்கிற அந்த மொத மூணு இரண்டடிகள் மனப்பாட பகுதின்னு கொடுத்துருக்காங்க. பின்னாடி வரக்கூடிய பகுதிகளும் முக்கியமானது தான். அதனால அனைத்தையுமே நம்ம படிச்சுக்கிடுவோம். தமிழுக்கும் அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். அதாவது அமுதம் உட்கொண்டா அதிக நாள் உயிர் வாழலாம் சொல்லி முன்னொரு காலத்துல ரொம்ப நாளைக்கு முன்னாடியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. பெரியவங்க சொல்லி கேட்டிருப்பீங்க. அந்த வார்த்தையை இங்கே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழுக்கும் அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். அமுதம் உயிர்ன்றதை நான் வச்சுக்கோங்க. அடுத்தது தமிழுக்கு நிலவென்று பெயர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். இந்த விளைவுக்கு நீர்ன்றத, அதாவது ஒரு செடியை விளைய வைக்கிறதுக்கு வந்து அது நல்லா விளைஞ்சி வர்றதுக்கு தண்ணி ஊற்றுவோம்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சார்ந்த வினாக்கள் பின்னாடி வரும், அப்போ உங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். அடுத்தது தமிழுக்கு மனம் என்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிர்மித்த ஊர். இந்த ஊர் வந்து எப்படி இருக்கணும்னு சொல்றாருன்னா மனமா இருக்கணும்னு சொல்றாருன்னு நான் வச்சுக்கோங்க. அடுத்தது தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். புலவர்க்கு வேல் போல அப்படின்னு சொல்லுவாங்க. இளமைக்கு பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன்.
அடுத்தது தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல். அறிவுக்கு எதை சொல்றாங்கன்னா தோல். இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள்னு சொல்றாங்க. வைரத்தின் வாள். இதை எழுதினவர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். இப்ப அந்த பாடலை முழுமையா சொல்றேன். தமிழுக்கு நிலவென்று பேர் இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர் இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால் இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான் இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல் இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். எழுதியவர் பாவேந்தர் பாரதிதாசன். சொல்லும் பொருளும். நிருமித்த அப்படின்னா ஒரு போஸ்டை நியமனம் பண்றோன்றதை நான் வச்சுக்கோங்க. நிருமித்தனா உருவாக்கிய, ஒரு போஸ்டை கிரியேட் பண்ணணும்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, ஆங்கிலத்துல. அது போல நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய. சமூகம் அப்படின்னா ஒரு மக்கள் குழுவா இருக்கிறத தான் சமூகம் சொல்லுவாங்க. சமூகம், மக்கள் குழு. விளைவு அப்படின்றது வளர்ச்சியை குறிக்கக்கூடிய ஒரு சொல். விளைவுன்றது வளர்ச்சி. அசதி அப்படின்னா சோர்வை குறிக்கக்கூடிய ஒரு சொல். பாடலோட பொருளையும் நம்ம ஆழமா நம்ம படிச்சுதான் ஆகணும். தமிழுக்கு அமுது என்று பெயர். இன்பம் தரும் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது. இன்பத்தை தரக்கூடிய தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானதுன்னு சொல்றாங்க. தமிழுக்கு நிலவு என்று பெயர். இன்ப தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. தமிழுக்கு மனம் என்று பெயர். அது எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊர் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. நல்ல புகழ் மிகுந்த புலவருக்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். தமிழ் எங்கள் உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றது. இன்ப தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது. தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாளாகும். நூல்வெளி. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். இது ஒரு இது எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட தெரிஞ்சிருக்கும். பிகினர்ஸில் பிகினிங்கில் படிக்கக்கூடிய ஒரு சில நண்பர்களுக்காண்டி இதை சொல்கிறேன். நம்ம மகாகவி பாரதியாரோட சீடர் எப்படி இருப்பார்? ஒரு அருமையான ஸ்டூடெண்ட்டாக இருப்பார்ல, ஒரு சூப்பரான ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருப்பாருன்றதை நான் வச்சுக்கோங்க. அதை நான் வச்சிட்டிங்கன்னா இது ஈஸி. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். ஏன்னா ஒரு பாரதியாரோட மேலே மிகுந்த காதல் கொண்டு தான் தன்னோட பெயரை வந்து பாரதிதாசன் சொல்லி மாற்றிருப்பாரு. அப்போ பாரதியாரோட ஸ்டூடெண்ட்டு சூப்பர் ஸ்டூடெண்ட் நான் வச்சுக்கோங்க. அப்போ சுப்புரத்தினம், பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். தம் கவிதைகளில் எதெல்லாம் சொல்லியிருக்காங்கன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பெண் கல்வியை பற்றியும், கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. அப்போ ரெண்டு விஷயம் பெண்களை பற்றி சொல்லியிருக்காரு. ஒன்று, பெண்கள் படிக்கணும்ன்றதை சொல்லியிருக்காரு. அடுத்தது கைம்பெண் மறுமணம், அதையும் சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து பொது உடைமை பற்றியும் சொல்லியிருக்காரு. சமத்துவம், பொது உடைமை பற்றி சொல்லியிருக்காரு. மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான பகுத்தறிவை பற்றியும் சொல்லியிருக்காரு. முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளவர் தான் பாவேந்தர் பாரதிதாசன். சரி, இப்போ பாரதிதாசனை பற்றி நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம்ன்றது தெரியும். பாரதிதாசன் வந்து பாரதியார் மேலே கொண்ட ஈர்ப்பின் காரணமாக அவர் பால் ஈர்க்கப்பட்டார்ன்ற விஷயமும் நமக்கு தெரியும். அடுத்தது நாலு விஷயத்துக்காண்டி அவர் புரட்சிகரமான பாடல்கள் எழுதியிருக்காரு. ஒன்று வந்து பெண் கல்வி, அதுக்கடுத்தது கைம்பெண் மறுமணம், அதுக்கடுத்ததாக பொது உடைமை பற்றி சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து மூடநம்பிக்கைகளுக்கு எதிரான பகுத்தறிவை பற்றி சொல்லியிருக்காரு. புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். அடுத்தது இவர் புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். புரட்சிகரமான பாடல் வரி பாடல்களை எழுதுனதுனால இவர் புரட்சி கவி என போற்றப்படுகிறார். இவர் பாவேந்தர் என்றும் சிறப்பிக்கப்படுகிறார். இப்பாடல் பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்றதுனால உங்களுக்கு இன்னும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் ரெண்டு தடவை சொல்கிற மாதிரி ஆயிடுது. ஒரு சில விஷயங்கள் திரும்ப திரும்ப கேட்கறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது கற்பவை கற்றபின். இதில் பாருங்க, கீழே கொடுத்துருக்கிறது நாலாவது பாயிண்ட்ல தமிழ் கவிதைகள் பாடல்களை படித்து மகிழ்கன்னு போட்டிருக்காங்க பாருங்க. இந்த பாடல்கள்லாம் மனப்பாட பகுதியிலேருந்து விட்டுட்டு போயிடக்கூடாது, ரொம்ப தெளிவாக வச்சுக்கிறணும். அதில் உங்களுக்கு நிறையா இதில் அந்த வினாத்தாளில் வந்து இதில் ஒரு ரெண்டு லைனை கொடுத்துட்டு அடுத்து வரக்கூடிய எதுன்னு கூட கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, வாங்க போகலாம். எடுத்துக்காட்டு, தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்துணையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்துணையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் அப்படின்னு சொல்லி காசி ஆனந்தன் பாடுறாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குரலை கொடுத்து இதை எழுதுனவர் யாருன்னு கேட்டால் அந்த இடத்துல போய் உங்களுக்கு ஞாபகம் வரணும். அப்போ ஒருத்தர் வந்து தன்னோட குடும்பத்திலேருந்து காசிக்கு போறாருன்னு நான் வச்சுக்கோங்க. அந்த காசிக்கு போயிட்டு தன்னோட அன்னையை நினைச்சு இதெல்லாம் படிக்கிறாருன்னு நான் வைங்க. அவர் பேரு ஆனந்த். ஆனந்த் வந்து காசிக்கு போறாருன்னு நான் வச்சுக்கோங்க. எப்படி படிக்கிறாரு அவங்க அம் அன்னையை நினைச்சு? இது தமிழை நினைச்சு சொல்லியிருக்காங்க. அவங்க அன்னையை நினைச்சு படித்தாலும் சரியாக தான் இருக்கும். தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்துணையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். இதை எழுதி பாடியவர் காசி ஆனந்தன். அடுத்ததாக மதிப்பீடு வினாக்களை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்களுக்கு அசதியாக இருக்கும். அடுத்தது நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆன்சரு ஆ, நிலவென்று. ஆடுக்கு வரக்கூடிய ஆ, நிலவென்று. அடுத்தது தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழங்கள். அதுவும் ஆடுக்கு வர்றது தான் தமிழங்கள். அடுத்ததாக அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்ற, அதுவும் ஆடுக்கு வரக்கூடிய ஆ தான். அமுது கூட்டல் அமுது கூட்டல் என்று. அடுத்தது செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம் அப்படின்றத செம்மை கூட்டல் பயிர்னே சொல்லுவாங்க. அம்மாவுக்கு வரக்கூடிய ஆ, செம்மை கூட்டல் பயிர். அடுத்தது இந்த இன்பத்தமிழ் பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி பொறுத்துக. அந்த பாடலில் கூறியிருக்கிறது தான், ஒரு செடி விளையணும் நல்லா அப்படின்னா நீர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல அதை அப்ளை பண்ணி பாருங்க. விளைவுக்கு நீர். அடுத்தது அறிவுக்கு ஆஹ் இளமைக்கு வாங்க. இளமைக்கு பால், இளமைக்கு பால், புலவருக்கு வேல், புலவருக்கு வேல், அறிவுக்கு தோல், அறிவுக்கு தோல். அப்ப விளைவுக்கு நீர், விளைவுக்கு நீர். ஒரு செடி விளையணும்னா நீர் ஊற்றணும். அறிவுக்கு தோல் கொடுக்கணும், அறிவுக்கு தோல் கொடுக்கணும். இளமைக்கு நல்ல இளமையா இருக்கணும்னா பால் குடிக்கணும்னு நான் வச்சுக்கோங்க. இளமைக்கு பால், புலவருக்கு வேல் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. புலவர் இருக்காங்கன்னா புலவர் எப்பயுமே வேல் வச்சிருப்பாங்க கையில அப்படின்றத நான் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த சின்ன சின்ன வேர்டெல்லாம் அழுத்தமாக சொல்கிறதுக்குரிய காரணம் சாதாரணமாக தெரியும் நமக்கு. அந்த கொஸ்டின் பேப்பரில் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு குழப்பம் வரும். அந்த குழப்பம் இல்லாமல் சிக்ஸ்த்து புக்கு தானே அப்படின்ற ஒரு சர்வசாதாரணமான எண்ணப்பாடு இல்லாமல் இதை ஒரு டுவெல்த்து லெவன்த்து புக்கு படிக்கிற மாதிரி தான் படித்து போகணும். பொதுத்தமிழை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறுக்கு மேலே நம்ம எடுத்தே ஆகணும். தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தைந்து வரைக்கும் அதில் வரிக்கு வரி நம்ம எத்தனை முறை வந்து சொல்லி கேட்குறோமோ, திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுறோமோ, நமக்கு அந்த அளவுக்கு தேர்வில் கை கொடுக்கும். அடுத்தது ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்களை எடுத்தெழுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பேர் நேர் எடுத்துக்காட்டு இயைபு சொற்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீ அடுத்த வகுப்பில் இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய தமிழ் கும்மியை பார்ப்போம். இப்போ பார்த்ததை நீங்கள் புக்கில் வந்து இப்போ சாஃப்ட் காப்பியில் பார்த்துருக்கோம். நீங்கள் புக்கை எடுத்து ஒரு தடவை நல்லா படிங்க, திரும்ப திரும்ப சொல்லி பாருங்கள். பார்க்க ஈஸியாக இருக்கும். கொஸ்டின் வரும்போது உங்களுக்கு நீங்கள் சாதாரணமாக படிச்சீங்கன்னா கஷ்டமாயிரும். அதனால் நல்லா படிங்க, கான்ஃபிடெண்ட்டாக படிக்க ஆரம்பிங்க. Thank you. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you friends.